Twelfth முடிச்சுட்டு காலேஜ்ல சேரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரூபாய் எழுபத்தி ஆறாயிரம் வரைக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுது. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. பன்னிரெண்டாம் வகுப்புல நல்ல மதிப்பெண் பெற்று உயர்கல்வியில சேரும் மாணவர்களுக்கு இந்த பி எம் உச்சாச்சர் சிக்ஷா புரோட்சாகன் கல்வி உதவித்தொகை ரூபாய் எழுபத்தி ஆறாயிரம் வரைக்கும் வழங்கப்படுது. இதுக்கு விண்ணப்பிக்க என்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னா, முதல்ல இந்த கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி ஐந்து வயசு வரைக்கும் தான் இருக்கணும். இரண்டாவது, பன்னிரெண்டாம் வகுப்புல எண்பது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்கணும். மாநில பாடத்திட்டம், சிபிஎஸ்இ உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் கீழ் தான் நீங்க படிச்சிருக்கணும். கல்லூரியில முழு நேர கல்வியில் சேர்ந்து படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த உதவித்தொகை கிடைக்கும். தொலைதூர கல்வியில படிக்கும் பட்டய படிப்பு, டிப்ளமோ படிப்புகளுக்கு இந்த திட்டம் கிடையாது. நான்காவது, வேறு கல்வி உதவித்தொகை ஏதாவது மாணவர்கள் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாது. மாணவர்களின் குடும்ப வருமானம் வருடத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து லட்சத்துக்குள்ளதா இருக்கணும். இதற்கு வருமான சான்றிதழ் கண்டிப்பா நீங்க சமர்ப்பிக்கணும். கலை மற்றும் அறிவியல் உள்ளிட்ட படிப்புகள்ல மூன்று ஆண்டுகள் கல்லூரி படிப்பில் சேரும் மாணவர்களுக்கு வருடத்திற்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் என்ற வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு வழங்கப்படுது. முதுகலை படிப்பிற்கு வருடத்திற்கு இருபதாயிரம் என இரண்டு வருடங்களுக்கு வழங்கப்படுது. ஐந்து ஆண்டுகள் கொண்ட ஒருங்கிணைந்த படிப்புகளுக்கு முதல் மூன்று ஆண்டுகளுக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரமும் கடைசி இரண்டு ஆண்டுகளுக்கு ரூபாய் இருபது ஆயிரமும் வழங்கப்படுது. பிடெக், பிஇ உள்ளிட்ட படிப்புகளுக்கு சேரும் மாணவர்களுக்கு முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயும் கடைசி இரண்டு ஆண்டுகளுக்கு இருபது ஆயிரம் ரூபாயும் வழங்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் முடிவடைஞ்சு தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு கல்லூரி படிப்புல சேரும் மாணவர்கள் இந்த கல்வி உதவித்தொகைக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். W W W dot scholarships dot G O V dot என்ற வெப்சைட்ல போயிட்டு மறக்காம விண்ணப்பிச்சுக்கோங்க. மாணவர்களின் கல்லூரி விவரங்கள், மதிப்பெண் சான்றிதழ், வருமான சான்றிதழ், வகுப்பு சான்றிதழ், வங்கி விவரம் ஆகியவற்றை வச்சுதான் நீங்க இதுல விண்ணப்பிக்க முடியும். டுவெல்த் முடிச்சுட்டு காலேஜ் போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.